ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய ஜெகநாத் நமஸ்காரம். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நேற்று கம்மலில் சொல்லியிருந்தீங்க ஒரு அக்கா, நீங்கள் வந்து தமிழ் பொண்ணு மாதிரி குங்குமம் பொட்டு எல்லாம் வைங்க, அப்போ தான் அழகாக இருப்பீங்க. மேக்கப் வந்து உங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம், மேக்கப் பண்ணுங்க, அப்படி தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. சரி ஓகே, அதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் நான் மேக்கப் பண்ணுறேன். நான் எதுக்கு அவ்வளோ மேக்கப் பண்ண மாதிரி, சரி வீட்டில் தானே இருக்கிறோம், எதுக்கு ஒரு மேக்கப்பு அப்படின்னு சொல்லிட்டு அப்படிதான் மேக்கப் பண்ணாமல் இருக்கேன். எனக்கு வந்து ரொம்ப நாள் ஆசை என்னென்னா, இப்போ ஆசைப்பட்றேன் பூ வைக்கணும், குண்டு மல்லி பூ, கனகாம்பரம் கூட சேர்த்து பூவெலாம் வைக்கணும் ஆசையாக இருக்குது. ஆனால் இங்கே பூ தான் கிடைக்காதே. அது ஒரு ரொம்ப ஒரு ஏக்கமாக இருக்குது. பூ வைக்கணும் ரொம்ப ஆசையாக இருக்குது. இதே பூவெலாம் வச்சுருந்தோன்னா வச்சுக்க, குங்குமம் வச்சு அது ஒரு அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. பூ கிடைக்க மாட்டேது, அது கொஞ்சம் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். இன்னும் எப்படி இது இந்த மாதம் லாஸ்ட்டு இல்லை அடுத்த மாதம் ஃபஸ்ட்டு நான் தமிழ்நாட்டுக்கு போகிற மாதிரி தான் இருக்கும். போயிட்டு கொஞ்ச நாள் தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி ஹஸ்பண்ட் எங்கேனாவது வேலைக்கு போவார். நான் எங்கள் வீட்டில் இருந்து கொஞ்ச நாளைக்கு இது பண்ணலான்னு இருக்கிறேன். ஏன்னா அம்மா வீட்டுக்கு வா வான்னு சொல்லிட்டு இருக்காங்க. அம்மா தனியாக இருக்காங்கல்ல, அப்புறம் அப்பாவும் இல்லை. அப்பா எனக்குமே அப்பா ஞாபகம் அதிகமாக வந்துக்கிட்டு தான் இருக்குது. நீங்கள் சொல்லுவீங்க என்ன உங்கள் அப்பாவே பற்றி வீடியோவில் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. என்னோடய கஷ்டம் அந்த மாதிரி. எங்கள் அப்பா எங்களை எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு வளர்த்துருக்காருன்னு எங்களுக்கு தெரியும். நாங்கள் நாலுமே பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க எல்லாருமே. அம்மா அப்பா ரெண்டு பேருமே தான் நாங்கள் இந்த அளவுக்கு வந்தது. நாங்கள் வளர்ந்து நிச்சு எனக்கு என்ன ஆசைன்னா, எங்கள் அம்மா அப்பா உட்கார வச்சு நான் சாப்பாடு போடணும் இப்படிலாம் சொல்லி நிறையா ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். அது எல்லாமே இப்போ இல்லைன்னு, அப்பா இல்லைன்னு சொன்னப்போ அம்மா இப்போ தனியாக ஆயிட்டாங்களே, அது ஒரு கஷ்டமாக என்ன எனக்கு இன்னுமே ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னா, எனக்கு ஒரு அண்ணாவோ ஒரு தம்பியோ இருந்திருந்தா, அப்பா இறந்துட்டாருன்னா பரவாயில்ல போ, அப்பா போயிட்டாரு, அண்ணா தம்பி இருக்காங்க, கவலைப்பட வேணாம், அவங்க வந்து நம்மளை நல்லா பார்த்துப்பாங்க, ஒரு ஆதலுக்காண்டி அண்ணா தம்பி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்கலாம். அப்போ வந்து நாங்கள் நாலுமே பொண்ணு தானே. எங்களுக்கு வந்து அப்பா இல்லை அப்படின்னு சொன்னப்போ எங்களுக்கு பசங்க அண்ணா தம்பி இல்லாததோட அப்பா இருக்காரு. எங்களுக்கு வந்து யாராவது இது பண்ணாலும் எங்கள் அப்பா இருக்காரு, எனக்கு எங்கள் அப்பா இருக்காரு. ஒரு ஏதாவது ஒரு சின்ன தப்புனா அப்பா இருக்காரு, அப்பா நம்மள அடிச்சிருவார், அப்பா இருக்காரு, அந்த ஒரு மைண்ட் செட்டில் இருந்து அப்பா அப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அண்ணா தம்பி இருந்திருந்தா கூட அந்த அளவுக்கு எங்களை எப்படி சொல்கிறதுன்னா இது பண்ணி பார்த்துருப்பாங்களான்னு தெரியாது. ஆனால் எங்கள் அம்மா அப்பா நாங்கள் நாலுமே பொண்ணுன்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஒரு எந்த ஒரு குறையுமே வச்சதில்லை. நான் ரொம்ப கஷ்டப்படுத்துக்கிறேன் எங்கள் அம்மா அப்பா ரெண்டு பேரும். நான் அந்த மாதிரி இங்கே வந்து ஓடி போய் கல்யாணம் பண்ணது நான் தான் ரொம்ப கஷ்டப்படுத்திருக்கேன். ஆனால் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் நான் இப்போ என்ன நினைக்கிறேன்னா, இருக்கிறது அம்மா மட்டும்தான். அம்மா வந்து எப்பயுமே கஷ்டப்படாம அளவுக்கு அவங்க கூடயே இருந்து நான் பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன். நான் மைண்ட் செட் ஃபுல்லாமே எனக்கு எங்கள் அப்பா அம்மா கிட்ட தான் இருக்குது. நீங்கள் நினைப்பீங்க, உன்னை தான் கல்யாணம் ஆயிட்டு வந்துட்ட ஒடிசாக்கு, அப்புறம் என்ன அப்பா அம்மாவை பற்றி இப்போ நினைக்கிற அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். அப்படிலாம் இல்லை. நான் எவ்வளோ தான் முன்னாடிலேருந்து எப்பயுமே எனக்கு எங்கள் அப்பா அம்மா தான். இவரோட என்னோடய வீட்டுக்காரோட எனக்கு எங்கள் அப்பா அம்மா தான் ரொம்ப இப்போவுமே நான் அதான் நினச்சிட்டு இருக்கேனே.
ஏன்னா எங்களை அந்த அளவுக்கு வளர்த்துருக்காங்கல்ல, எங்களை அந்த அளவுக்கு கஷ்டம் நஷ்டமும் இருந்தாலுமே எங்களை அந்த அளவுக்கு பார்த்து இது பண்ணி நடத்தி விட்டாங்க. அதனால எங்கள் அம்மா அப்பாலாம் ரொம்ப பிடிக்கும். இன்னுமே அப்பா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் கூட நினைக்கவே முடியல. எப்பவுமே அம்மாகிட்ட ஃபோன் பண்ணால் கூட பேசினா கூட அப்பா ஃபோன் பண்ணாராம்மா என்னம்மா அப்பா வந்து கேரளாவில் ஒரு வேலை செஞ்சுட்டு இருந்தார்ல, அந்த நினப்பில தான் இருக்கு. அப்பா கேரளாவில் வேலை செய்கிறாரு, வீட்டில் இல்லை. அப்படி அந்த மைண்ட் செட்டில் தான் அம்மா ஃபோன் பண்ணால் கூட அப்படின்னு நான் சொல்லி கேட்பேனே. ரொம்ப கஷ்டமாக இருக்கு ஆனால் அப்பா இல்லாதது. யாருக்குமே லைஃப் வந்து இன்றைக்கி இருப்போம் நாளைக்கு இருக்க மாட்டோம். இருக்கிற வரைக்கும் பிடிச்ச மாதிரி யாரையும் கஷ்டப்படுத்தாமல், யாரையும் கஷ்டப்படுத்தாமல், யாரும் ஒன்று பிடிச்ச மாதிரி இருக்கிறது ஒரு லைஃப்பை சந்தோஷமாக இருந்துட்டு போங்க. அப்புறம் இன்னொரு சிஸ்டர் கமெண்டில் சொல்லியிருந்தீங்க, அவங்க பேர் வந்து நிவேதா. அவங்களுக்கு ஹாய் சொல்ல சொல்லியிருந்தீங்க. ஹாய் நிவேதா அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நீங்கள் எப்போதுமே நல்லா இருக்கணும்னு சொல்லி அந்த நான் கடவுள்கிட்ட நான் வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, புளிக்குழம்பு. நான் நேற்று சொல்லியிருந்தேன்ல எனக்கு புளிக்குழம்பு ரொம்ப பிடிக்கும், வெண்டைக்காய் புளிக்குழம்பு அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன்ல, நேற்று சொல்லியிருப்பேன். ஆனால் புளி இல்லை, புளி இல்லாமல் நான் புளிக்குழம்பு வைக்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம். இன்றைக்கி இதை வச்சு தான் புளிக்குழம்பு மாதிரி பண்ண போகிறேன். புளிக்குழம்புனா புளி இல்லை, ஒரு காய் நான் சொல்லியிருந்தேன்ல, அந்த காயை வச்சு அதுவும் புளிப்பாக தான் இருக்கும். அது வச்சு நான் புளிக்குழம்பு பண்ண போகிறோம். பார்க்கலாம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இவ்வளோ தான் காய் இன்றைக்கி வந்து நம்ம ஊரில் மார்க்கெட்டு, நம்ம ஊரில் இல்லை பக்கத்து ஊரில், நம்ம ஊரில் வந்து ஞாயிற்றுக்கிழமை தானே, அவங்க போய் வாங்கிட்டு வந்துடுவாங்க. மாமனார் என்னோட வீட்டுக்காரர் போய் வாங்கிட்டு வந்துடுவாங்க. இன்றைக்கி இதை வச்சு காலையில் குழம்பு பண்ணி அவங்களுக்கு கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறோம். சாப்பாடு வெந்துகிட்ருக்கு. காலையில என்னோடய ஹஸ்பண்ட் வந்து தோசை பண்ணி கொடுத்தாரு. தோசை காலையில எழுந்திரிச்சி தோசை தான் பண்ணி கொடுத்தாங்க, பனம்பழம் தோசை. அப்புறம் தோசை டீலாம் குடிச்சிட்டு இப்போ தான் சமையல் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிருக்கோம். மாமியார் வந்து மாடை எடுத்துகிட்டு போகலைன்னு மாடை எடுத்துகிட்ருக்காங்க. என்னோடய ஹஸ்பண்டுமே இன்னும் போகலதுக்கப்புறம் தான் போவாங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஏன்னா காலையில் ஒரு மாதிரி ரொம்ப இருட்டலாகவே இருந்துச்சு, ஒன்றுமே தெரியவே இல்லை. ஒரு 6 மணிக்கு அப்புறம் தான் கொஞ்சம் லைட்டாகவே வெளிச்சம் வந்துச்சு. அதனால நல்லா தூங்கிட்டோன்னு இல்லை, கொஞ்சம் லேட்டாக எல்லாமே இது பண்ணாங்க. சரி, இதை வச்சு நான் எப்படி புளிக்குழம்பு பண்ணுறேன்னு பார்க்கலாம். வெங்காயமும் இல்லை, ரெண்டுத்தையும் வச்சு எப்படி இல்லாமல் பார்க்குறேன்னு பார்க்கலாம். ஒரு காமெடியான குழம்பு தான் இதுதான். அந்த காய், அது பேர் எனக்கு ஒடியாவில் வந்து ஆம்போ அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழில் இந்த காய் நான் பார்த்ததும் இல்லை, ஒன் டைம் கூட எனக்கு தெரியாது தமிழ்நாட்டு பேரில். எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். இது வந்து நான் கழுவுறதுக்காண்டி போட்டு வச்சுக்கிறேன். இதை நல்லா கழுவிட்டு வடை சட்டியில் வச்சு அது கூட கொஞ்சம் நிறையா தண்ணி ஊற்றி நம்ம வேக விட்டுரும். வேக வந்த பிறகு இந்த தோலெல்லாம் கரைச்சி நம்ம புளி மாதிரி யூஸ் பண்ணணும். ஆனால் இது புளி மாதிரி தான் இருக்கும், நல்லாயிருக்கும். இது வந்து பிஞ்சிலே பறிச்சுட்டு வந்தாங்க, பழுத்துடுச்சுன்னா கொஞ்சம் இனிக்கும். மாங்காய் எப்படி அதே மாதிரி தான் இந்த காய். சரி, நம்ம இப்போது இதை நல்லா கழுவிட்டு நம்ம வேக வச்சிடலாம். நம்மளுக்கு வந்து எவ்வளோ புளி தேவையோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி இது பண்ணிக்கலாம். நான் இந்த அளவுக்கு போதும்னு நினைக்கிறேன். இதை நம்ம வேக மூடி மூடி போட்டு வேக வச்சிடலாம். இப்போது எல்லாத்தையுமே நான் இப்போ தான் வேக வச்சு எடுத்தோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வெந்திருக்குன்னு சொல்லிட்டு. இதை தனியாக நம்ம எடுத்து வச்சிடணும். எடுத்து வச்சுட்டு நம்ம நார்மலாக புளி எப்படி கரைப்போமோ அந்த மாதிரி கரைச்சிக்கலாம். அதுக்குள்ளே ஒரு விதை இருக்கும், அந்த விதையை மட்டும் நம்ம தூக்கி போட்டுடலாம். சரி, நம்ம இதை எடுத்து தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ வெண்டைக்காவை ஃபஸ்ட் நம்ம போட்டு வதக்கிக்கலாம். வடை சட்டி காஞ்சிருச்சு, நம்ம வெண்டைக்காய் சேர்த்துக்கலாம். வெண்டைக்காவை சேர்த்துட்டான் வதக்கி விட்டுடலாம். எண்ணெய் சேர்த்து தான் வதக்குறேன். இதில் நான் தண்ணிக்குள்ளே போட்டு வச்சா தான் வளவளப்பு இருக்குது. இது நல்லா வதக்கட்டும். வெங்காயம் வந்து நான் இப்போ தான் போய் கடைக்கு போய் வாங்கிட்டு வந்தேன். வெங்காயம் இல்லாமல் எப்பட்றா குழம்பு வைக்கிறது அப்படி சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தேன். இந்த கடையில் வெங்காயம்லாம் இருக்காது. வெறும் என்ன இருக்கும்னு பார்த்தோன்னா பிஸ்கெட்டு, சாக்லேட்டு அந்த மாதிரி திங்ஸ் தான் இருக்கும். இந்த மாதிரி சமைக்கிற பொருள்லாம் இருக்காது. மசாலா அதெல்லாம் தான் இருக்கும். சரி இருக்குமா போய் கேட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேன். என்னோட நேரம் இருந்ததே 5 வெங்காயம், அது 10 ரூபாய்க்கு கொடுத்தாங்க, வாங்கிட்டு வந்துட்டேன். வெங்காயம் பூண்டுலாம் எடுத்து உரிச்சி வச்சுருக்கோம். தக்காளி 2-3 கட் பண்ணியிருக்கோம். உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் அந்த பக்கம் கட் பண்ணி வச்சுருக்கோம். வெண்டைக்காய் வதக்குதும், அதுக்கப்புறமா நம்ம இது பண்ணலாம். வெங்காயம் வெண்டைக்காய் நல்லாவே வதக்கிடுச்சு. நம்ம எடுத்து வச்சிடலாம் இப்போ தனியாக. வெண்டைக்காவை தனியாக எடுத்து வச்சுட்டு இந்த வடை சட்டி மீனை கழுவி வச்சுட்டு நான் அது கூட பண்ண ஒரு மாதிரியாக இருக்கும். நேற்று பொரியல் பண்ண அப்படியே பண்ணிவிட்டு அப்போ குழம்பு தானே பண்ண போகிறோம், அப்புறம் அது கழுவாமல் பண்ணால் அந்த வளவளப்பு திரும்பி குழம்புக்குள்ளே போகும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டேன். இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த சைடில் வந்து காலைல ஹஸ்பண்டு தோசை பண்ணாங்கல்ல, அது தோசைக்கல்ல சரியாக வரமாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக களிமண் வச்சு பூசி வச்சாங்க. அதனால அந்த இடம் அப்படி இருக்குது. நான் வெந்தயம்லாம் சேர்க்கவே இல்லை. வெந்தயம் குழம்புல போட்டு சாப்பிட்டா என் ஹஸ்பண்டுக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லுவார். பொரியலில் அப்படியே சாப்பிட்ருவார், நான் குழம்பு வேண்டாம் அப்படின்னு சொல்லுவார். சரி, நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போது வெங்காயம் எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கிளறி விட்டுடலாம். இது கூடவே பூண்டுமே சேர்த்துக்கலாம். பூண்டுமே சேர்த்தாச்சு, நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கருவேப்பிலை இங்கே வந்து ஒருத்தவங்க வீட்டில் தான் மரம் இருக்குது, அங்கே போய் வாங்கிட்டு வரலாம்னா. இங்கே நம்ம ஊரில் வைக்கிற மாதிரிலாம் கருவேப்பிலை மார்க்கெட்லாம் வைக்க மாட்டாங்க. அதிகமாக கருவேப்பிலையே இங்கே யூஸ் பண்ண மாட்டாங்க. ஒரு 2-3 பேர் தெரிஞ்சவங்க தான் யூஸ் பண்ணுவாங்க. வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்தாச்சு, நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கிட்டா அப்போ தக்காளி சீக்கிரம் வதக்கும்ல. அதுக்காண்டி தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி ஒரு பேஸ்ட் மாதிரி வந்துருச்சு. மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள் மூணுமே சேர்த்துக்கலாம். இப்போ நான் எல்லாமே சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுடலாம்.
இப்போ மசாலாவோட பச்சை வாசல்லாம் போயிருக்கும். மசாலா சேர்த்த உடனே உடனே எதுக்கு நான் ஆஃப் பண்ணிட்டேன்னா, இந்த அனல் கொஞ்சம் அதிகமாக வீசிட்டா கை ரொம்ப சுட்டுருச்சு, அதான் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வந்து காய்கறி எல்லாமே சேர்த்துக்கலாம். எல்லா காயுமே சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கிளறி விட்டுடலாம். அப்படியே நம்ம இதை அப்படியே தட்டு போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். நம்ம தண்ணிலாம் சேர்க்க வேணாம், ஏன்னா அது மசாலா கூட காய்கறிலாம் கொஞ்சம் இறங்குதும். அதுக்கப்புறமா நம்ம புளி தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ மூடி வச்சிடலாம். தட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் போல் இருக்குதும். காயெல்லாம் அந்த பக்கம் மசாலா கூட வேகுது. நம்ம வந்து புளியை கரைச்சிக்கலாம். நல்லா நல்லா புளியை கரைச்சி எடுத்துக்கிட்டோம் பாருங்கள். அது நான் விதை இருக்கும்னு நினச்சா நான் இல்லை, இது பிஞ்சு தானால விதை இல்லை. நல்லா கரைச்சி எடுத்துகிட்டு அது அப்படியே அதில் ஊற்றிட வேண்டியதான். வடிகட்டலாம் வேணாம். ரொம்ப புளிக்குது. நான் வாயில் கொஞ்சம் வச்சு பார்த்தோம். நம்ம புளி எப்படி புளிக்குமோ அதோட கொஞ்சம் நிறையாவே புளிக்குது. சரி, இப்போ நம்ம காயை எடுத்து ஒரு கிளறி விட்டுடலாம். நல்லாவே காய் வதங்கியிருக்கு. அந்த மசாலா கூட எல்லாமே நல்லா சேர்ந்துருக்கு. நம்ம இப்போ புளி தண்ணி இப்போ சேர்த்துக்கலாம். புளி தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டுடலாம். புளி தண்ணி வந்து நான் சேர்த்துட்டேன் பாருங்கள் எப்படி இருக்குது. நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருக்குது பாருங்கள். இப்போ வந்து இது கூட இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள், அதுக்கப்புறம் நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. கூட உப்பு சேர்த்து நம்ம மூடி வச்சிடலாம். நல்லா கொதிக்குது குழம்பு. குழம்பு நல்லா கொதிச்சு எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துடுச்சு பாருங்கள். நல்லா இருக்குது. நம்ம புளிக்குழம்பு எப்படி வச்சிடும் அந்த மாதிரி தான் இருக்குது. நல்லா புளிப்பாக இருக்குது. அவங்களுக்கு போய் நான் சாப்பாடு கொடுத்துட்டு வந்துடலாம். நான் தான் போக போகிறேன். இப்போது டைம் கரெக்டாக இப்போ வந்து 9:30 மணி ஆகிடுச்சு. நான் அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வந்து கொஞ்சம் வீட்டு வேலை இருக்குது. ஆடு மாடெல்லாம் கட்டி போட்டுருந்தாங்கல்ல, அந்த எல்லா இடத்த எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு துணி இருக்குது, துணி துவைச்சி போட்டுட்டு வீடியோ எப்படியும் 12 மணி ஆகும்னு நினைக்கிறேன் அப்லோட் பண்ணுறதுக்கு. சரி வாங்க, சாப்பாடு நம்ம எடுத்து டிஃபனில் கொடுத்து போய் கொடுத்துட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு அவங்களுக்கு 2 டிஃபனில் சாப்பாடு எடுத்துக்கிறோம். குழம்புமே அதுக்குள்ளே வச்சுருக்கேன். 2 தட்டு தான் எடுத்துருக்கேன். எனக்கு தூக்க முடியாத வெயிட் எனக்கு கொஞ்சம். இது கொஞ்சம் உப்பு வச்சுருக்கேன். சரி, நம்ம போய் கொடுத்துட்டு வந்துடலாம். நீங்கள் நினைக்கலாம் என்ன அந்த பொண்ணு நேற்றும் சாப்பாடு வீடியோ காட்டுது, இன்றைக்கி சாப்பாடு வீடியோ காட்டுதுன்னு நினச்சிக்காதீங்க. மாமியார் கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்குது, அதனால வரல. அதுக்காண்டி தான் நான் எடுத்துகிட்டு போகிறேன். சரி, நான் போய் கொடுத்துட்டு வந்துடலாம். ஓகேவா? ஒரு வழியாக புளிக்குழம்பு எல்லாமே வச்சு முடிச்சாச்சு. அவங்களுக்கு நான் சாப்பாடும் போய் கொடுத்துட்டு வந்துட்டேன். போகக்குள்ள வீடியோ எடுக்கல. நான் நேற்றே நீங்கள் எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. அப்படி எதுக்கு அதை திரும்பி காட்டணும் அப்படின்னு சொல்லி நான் காமிக்கல. போயிட்டு வந்து நானுமே புளிக்குழம்புக்கு ஒரு ஆம்லேட் போட்டால் சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு புளிக்குழம்பு வச்சு வந்து ஒரு ஆம்லேட்டு போட்டு சாப்பிட்டுட்டு இப்போ தான் உட்காந்துருக்கேன். எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். போயிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் சாப்பிட்டேனே. எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு ட்ரெஸ்ஸுக்கு ஊற வச்சுருந்தேன், கொஞ்சம் துவைச்சிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு இப்போ தான் சாப்பிட்டு சரி வீடியோ போட்டுடலாம், டைம் ஆகிடுச்சி அப்படின்னு சொல்லி தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்டுக்கும் உங்களோட வீட்டுக்கு தெரிஞ்சவங்க என்னோட வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எனக்குன்னு கொஞ்சம் நிறைய ட்ரீம் இருக்குது. எனக்காண்டி கொஞ்சம் ப்ளீஸ், நான் இப்படி கேட்குறேன்னு நினச்சிக்காதீங்க. நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ப்ளீஸ் எனக்காண்டி உங்களோட ஃப்ரெண்டுங்க யாராவது இருந்தால் என் வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். பை ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.